இங்கே இருக்கிற ஃபிஷ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு மெயினாக ஃபிஷ் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. பட் அதுவே ஒரு டேங்க்குள்ளே இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ பிடிக்கும். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னா கோவாவில் தான் இருக்குது.
மெயினாக
கோவாக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறவங்க கண்டிப்பாக பேச்சுலர்ஸாக இருப்பாங்க, இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ் கேங்காக போயிட்டு பார்ட்டி பண்ணுற மாதிரி. ஏன்னா கோவானாலே ஃபுல் அண்ட் ஃபுல் அது ஒரு பார்ட்டி வைப்பில் தான் இருக்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். பட் இது தவிர்த்து ஃபேமிலியோட கிட்ஸோட போய் விசிட் பண்ணுறதுக்கு அங்கே ஏகப்பட்ட ஸ்பாட் இருக்குது. ஸோ அதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டேக் பண்ணுறேன். நாங்கள் விசிட் பண்ண பிளேஸ் எல்லாமே ஃபேமிலியோட குழந்தைங்களோட பார்க்க வேண்டிய பிளேசஸ் தான். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா அந்த வீடியோவுமே நீங்கள் ஒரு கன்சர்ன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த ஃபிஷ் அக்வேரியம் மெயினாக மரைன் அக்வேரியம் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஃபிஷ் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடு இருக்கிற ரொம்ப ரேரான ப்ரீட்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த ஃபிஷ் எல்லாமே நம்ம எங்கே பார்க்கலாம்.
சும்மா.
ஃபிஷ் அக்வேரியம் மாதிரி இல்லாமல் அது என்னென்ன ஃபிஷ்ஷு எங்கேருந்து வந்துச்சு, எப்படி அதை வந்து டேக் கேர் பண்ணுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு ஃபிஷ்ஷுமே ஒவ்வொரு டேங்க்ல ஒவ்வொரு அந்த வாட்டர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ அது எல்லாமே டீட்டெயிலாகவே எங்கே இருக்குது, பார்க்குறதுக்குமே நல்லா இருக்குது.